கைஸ், அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், புரியுதுங்களா? ஸோ நான் எல்லாம் டைப் பண்ணியிருக்கிற மாதிரி தான் அக்குள் நாற்றம் ஆளையே தூக்கும், புரியுதுங்களா? ஸோ வந்து நிறைய பேர் வந்து அதை அனுபவிச்சிருப்பீங்க. அண்ட் வந்து நிறைய பேர் நம்ம பக்கத்தில் வர்றதெல்லாம் வச்சு உணர்ந்திருப்பீங்க இல்லையா? ஒருத்தங்க அவங்களுக்கே தெரியாது கைஸ், அது வந்து அவங்கள நிறைய பேருக்கு தெரியாம அவங்க பண்றது, புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி அவங்களோட பாடி வியர்வை அந்த ஸ்மெல்லாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க கேர் பண்றது கிடையாது. நிறைய பேருக்கு தெரியல எப்படி கேர் பண்றதுங்கிறது தெரியல, புரியுதுங்களா? ஸோ நம்ம கம்பெனில பாத்தீங்கன்னா ரோலான்ஸ், சரி, அண்டர் ஆர்ம் ரோலான்ஸ் வந்து நிறையவே இருக்கு. ஜென்ஸுக்கு தனியா இருக்கு, லேடிஸ்க்கு தனியா இருக்கு. அண்ட் வந்து பர்ஃப்யூம்டு இருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து ஆன்டி ஃபங்கல், அதாவது அந்த இடத்துல ஃபங்கல் நிறைய பேருக்கு வந்து வியர்வை அதிகம் அங்க வர்றதுனால சுரக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு மாதிரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் மாதிரி வரும். ஸோ அதுக்கானது இருக்கு. அண்ட் வந்து ஈவன் டோன் அந்த இடத்துல பிளாக்கா இருக்கும்ல, ஸோ அதையும் கூட வந்து நம்ம வந்து ஈவன் டோனா நம்ம கொண்டு வரலாம். ஸோ அதுக்கு நம்ம கண்டிப்பா நமக்கு ரோலான்ஸ் இருக்கு. இந்த ரோலான் யூஸ் பண்ணும்போது இருக்குல்ல, அவ்வளோக்கு ஒரு கான்ஃபிடென்ட். நீங்க வந்து யாருக்கு முன்னாடி வேணாலும் கையை தூக்கிட்டு நீங்க வந்து நிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க பஸ்ல டிராவல் பண்றீங்க, நம்ம வந்து கையை தூக்கி கம்பியில பிடிக்க வேண்டிய நிலைமை வருது. ஸோ நமக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் எல்லாம் வராது, புரியுதுங்களா? நம்ம நல்ல ஒரு கான்ஃபிடென்டா யாருக்கு முன்னாடி வேணாலும் நம்ம போய் நிக்கிற, உண்மையா சொல்றேன், அவ்வளோக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது, புரியுதுங்களா? ஸோ மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க, எடுத்து யூஸ் பண்ணுங்க.